பிரியம்மா,
வா மங்களம், வா உட்காரு. என்ன பூவும் பழமா வந்திருக்கே?
சுபகாரியமா தான் வந்திருக்கேன். என் புள்ள ராஜாவுக்கு ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிருக்கேன்.
Very good. பொண்ணு யாரு, என்ன பேரு?
பொண்ணு பேரு சரசு, மாஜி போஸ்ட்மேன் பொண்ணு.
What, postman பொண்ணா?
பொண்ணோட அம்மா பேரு மீனாட்சி.
அந்த மீனாட்சிக்கு கண்ணனுங்கிற பையன் இருக்கானா?
ஆமா ஆமா, அவங்களே தான். அந்த மீனாட்சி குணம் தங்கம், அவங்க பொண்ணும் ரொம்ப லட்சணம்.
நல்ல லட்சணம் பார்த்தேடி. கடல் அழகா நீளமா இருக்குன்னு அதுல விழுவிய.
பரமேஸ்வரி அம்மா,
நீ நினைக்கிறபடி நானும் அப்படியே நினைச்சுதான் என் பேத்தியை அந்த கண்ணனுக்கு கொடுத்தேன்.
அப்போ மீனாட்சி உங்களுக்கும் சம்பந்தியா?
சம்மந்தி இல்லை, சந்தர்ப்பவாதி. ஒண்ணும் இல்லாதவனு இறக்கப்பட்டு நான் என் பேத்தியை கொடுக்க என் வீட்டுலதான் மருமக இருக்கணும்னு சொல்லி அப்படி இப்படி என் சொல்லி பிள்ளையை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான் உன் மீனாட்சி.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றேன்? வாழா வெட்டியா என் பேத்தி என் வீட்டுல தாண்டி இருக்கா.
ஐயோ,
இப்ப சொல்ற ஐயையோ பின்னால சொல்லாம இருக்கணும்னா உடனே அந்த சம்பந்தத்தை நிறுத்து.
நான் வாக்கு கொடுத்துட்டேனே.
வாக்குக்காக உன் பையனோட வாழ்க்கை பாழாக்கணுமா? நாளைக்கு கல்யாணம் நடந்ததுன்னா அந்த மீனாட்சி உன் பையனே உன்னை விட்டு பிரிச்சுடுவா. இது நடக்கலன்னா என் பேரை மாத்துவே நீ.
உங்க பேரை ஏன் மாத்திக்கணும்? இந்த சம்பந்தத்தை நான் மாத்திக்கிறேன்.
என்னம்மா சொன்னீங்க? இந்த சம்பந்தத்தையே நீங்க மாத்திக்க போறீங்களா?
ஆமா, ராதாவை நீங்க வாழா வெட்டி ஆக்குனது மாதிரி என் பையனை என்னோட ஒட்ட விடாம பண்ணிட்டா நான் என்ன பண்றது?
அம்மா, இது பரமேஸ்வரி குடும்பம் மாதிரி பணத்தை பிடிச்ச குடும்பம் இல்லம்மா. பண்புல பிறந்த குடும்பம், பணிவுல வளர்ந்த குடும்பம். எங்க குடும்பம் கடல் மாதிரி.
கடல் அழகா இருக்குங்கிறதுக்காக என் பையன் அதுல தூக்கி போட நான் விரும்பல.
ஐயோ,
இப்ப சொல்ற இந்த ஐயையோவ பின்னால சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன்.
சம்பந்தி அம்மா,
இந்த பாரு, பொன் குடத்தை உடைச்சிட்டா அதை மறுபடி ஒட்ட வைக்கலாம். இது மண் குடம், மறுபடி ஒட்டாது. அப்படியே ஒட்டினாலும் நமக்கு கட்டாது. விட்டு
என்னங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. சம்பந்தி அம்மா, பெண்ணை பெத்தவங்க மனசை நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க.
இந்த பாருங்க, என் தங்கச்சி கூன் இல்ல, குருடு இல்ல, தங்க விக்கிரகம். அதுக்கு எங்கேயும் எப்பவும் மதிப்பு உண்டு. தங்கத்துக்கும் பித்தளைக்கு வித்தியாசம் தெரியாத தரங்கட்டவங்ககிட்ட அவளை இனிமே ஒப்படைக்க மாட்டோம்.
கண்ணா, அவசரப்படாத.
சும்மா இனிமே இவங்களே மனசை மாத்திட்டு வந்தாலும் இந்த சம்பந்தத்தை நான் ஏத்துக்க மாட்டேன். போட்டு.
சரசு, அழாதம்மா. நான் இப்பவே போய் அந்த பரமேஸ்வரி அம்மாவை பார்த்து பேசிட்டு வர்றேன்.
அம்மா, நீங்க அங்க போகாதீங்க, அவங்க உங்களை அவமானப்படுத்தி அனுப்புவாங்க.
அத பார்த்தா நம்ம சரசு கதி அவ அழுகிறத பாரு.
பெண்கள் அழ வேண்டியதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே அழுதுறட்டுமா?
நீ ஆம்பளை சொல்லிட்ட, ஆனா நம்ம சரசு.
இது கற்பூரம்மா, இதோட வாசனை உங்களுக்கு தெரியாது.
இல்லாத என்னை சம்பந்தி அம்மான்னு கூப்பிட வேண்டியதில்லை, அம்மான்னே கூப்பிடலாம். ஏதோ இவ்வளவு தூரத்துக்கு பெரிய மனசு பண்ணி வந்திருக்கேன்.
பெரிய மனசு உங்களுக்கு வேணும்னு சொல்றதுக்காக வந்தேன்.
மாடி வீட்டுல மனசே கிடையாதுன்னு பேசினவங்களாச்சே நீங்க எல்லாம்.
மானம் மரியாதை ஏழைக்கு தேவைன்னு நினைச்சு அன்னைக்கு சொன்னோம்.
இன்னைக்கு
உலகத்துல பணம் இருக்கிற வரைக்கும் ஏழை தன்மானம் கௌரவத்தை பத்தி பேசக்கூடாது, பேச முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்மா, புரிஞ்சுக்கிட்டோம்.
சூரியனை பார்த்து கல்லெறிஞ்ச
சுட்டுடுச்சம்மா, சுட்டுடுச்சு.
எங்களை சருகா இருக்கிற பெத்தவங்களை சுட்டரிச்சாலும் பரவாயில்லை, என் பொண்ணு சரசுவே அந்த சின்ன மலரை சுட்டுடுச்சம்மா. நடந்து போன ஒரு சின்ன மனத்தாங்களுக்காக நடக்க இருக்கிற என் பொண்ணுடைய கல்யாண பந்தல கலைக்கலாமா? அவளுக்கு பேசி இருக்கிற இடத்தை நீங்க கெடுக்கலாமா?
உன் பொண்ணோட வாழ்வு பறி போகுதுன்னு நீ பணிஞ்சு வரியே, என் பேத்தியோட வாழ்வுக்கு நீ என்ன பதில் சொல்ற? தாலியை கட்டிக்கிட்டு தனியா நிக்கிறாளே, இதுக்கு காரணம் யாரு?
ஏமா வாழ விடாதவன் நானா? வேலி போட்டவன் நானா? இன்னைக்கு முறைக்காக என் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து விளக்கேத்தி வைக்கட்டும், அதுக்கப்புறம் தம் புருஷனோட இந்த பங்களாவிலேயே வாழட்டும். நான் அம்மா வேண்டான்னு சொல்றேன்.
இது வரைக்கும் இந்த பரமேஸ்வருக்கு யாருமே பாடம் சொன்னதில்லை. வேணும்னா அந்த மங்களத்துக்கிட்ட போய் கேளு, கெஞ்சு, கதறு.
அம்மா அம்மா அம்மா, இப்படியே நம்ம சொந்தம் விட்டு போக போறதில்லம்மா.
விட்டு போனாலும் நான் கவலைப்படல.
4 பேருக்கு தெரிஞ்சு நிச்சயம் பண்ண இந்த கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னா என் பொண்ணுடைய வாழ்க்கை பொசுங்கி போயிடும்மா. பாவா அவ குழந்தை.
என் பேத்தி மட்டும் என்ன பாத்தியா?
பணம் சேர்த்தது பெருசு இல்லம்மா, புண்ணியத்தையும் சேர்க்கணும்.
கோயில் உண்டியில ஆயிரத்தை போட்டா கடவுளே புண்ணியத்தை விற்கிறான். சரி சரி போ.
அம்மா அம்மா.
என்னங்க
அம்மா எங்க?
மாடியில இருக்காங்கம்மா. ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருக்க கூடாதா?
ஏன்?
உங்க சம்மந்திமா வந்துட்டு போனாங்க.
அத்தை வந்திருந்தாங்களா? என்ன சொன்னாங்க?
என்னத்த சொல்றதுமா, அவங்க மகளுக்கு நிச்சயம் செய்திருந்த இடத்த நம்ம பெரியம்மா கெடுத்துட்டாங்களாம். இது பாவம் இல்லையான்னு கேட்டாங்க.
அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க?
அவமானப்படுத்தி அவங்கள வெளியே போக சொல்லிட்டாங்கம்மா.
பாத்தியாமா பாட்டி செஞ்சிருக்கிற காரியத்தை? நாம புண்ணியம் தேடி கோயிலுக்கு போயிருக்கிற நேரத்துல எங்க அவங்க எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவர் எவ்வளவு வேதனைப்படுவார்.
அடுத்தவங்களுடைய வேதனையே தன்னுடைய சாதனையா நினைச்சு சந்தோஷப்படுறவங்க உங்க பாட்டி.
அம்மா, எவ்வளவு நாளைக்கு தாம்மா எனக்கு இந்த சோதனை? காலமெல்லாம் நான் இப்படியே இருக்க வேண்டியது தானா? பாட்டியோட அதிகாரமும் அந்தஸ்துங்கிற வெறி எப்பம்மா குறையும்?
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் குறையாது.
பாட்டி, பெண்ணோட வாழ்க்கை வாழை இலை மாதிரி. வாழை இலை மேல முள்ளு பட்டாலும் முள்ளு மேல வாழை இலை பட்டாலும் சேதம் வாழை இலைக்குத்தான்.
ஓஹோ, உன்னை பெத்தவளையே பெத்தவனா எனக்கா புத்தி சொல்றேன்?
அம்மா, உங்க பிடிவாதத்தினாலையும் அந்தஸ்துங்கிற வெறியினாலையும் எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலையை பார்த்து கூட திருந்த மாட்டேங்கிறீங்களே.
அதுக்காக அந்த பரதேசி கும்பலுக்கு பணிஞ்சு போகணுமா?
அவர் ஒண்ணும் பரதேசி இல்லை, உங்ககிட்ட பிச்சை கேட்டு வரமாட்டார்.
இல்ல, கோடீஸ்வரன் இம்பாலா காரோட வந்து உன்னை கூட்டிட்டு போவான். பைத்தியக்காரி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல அதிகாரம் பண்ணலாம்னு நினைச்சாங்க. என்ன ஏமாத்த பார்த்தாங்க, அவங்களையே ஏமாத்திட்டாங்க. நரகத்துல விழ பார்த்த உன்னை காப்பாத்தி வச்சிருக்கேன். எப்பவுமே இந்த பரமேஸ்வரியோட கணக்கு தப்பானதில்லை.
கல்யாண பொண்ணே வந்து பத்திரிக்கை கொடுக்குறேன், மறக்காம வரணும். மாப்பிள்ளை யாருடி கமலா? டெல்லியில ஒரு மினிஸ்டருக்கு பிஏ, தனி கோட்ரஸ், கார் வசதி எல்லாம் இருக்கு. பேரு பிரபாகர். மேரேஜ் முடிஞ்ச மறுநாள நான் அவரோட டெல்லிக்கு போறேன்டி.
நீ ரொம்ப லக்கிடி கமலா. நல்ல புருஷன் கிடைக்கிறது பெருசு இல்ல, நல்ல வாழ்க்கையும் அமையணுமே.
அப்ப நான் வரேன்டி. இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஏய், வரும்போது உன் ஹஸ்பண்டையும் அழைச்சிட்டு வரணும். இல்ல
யாருக்கு கல்யாணம் ராதா?
ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு. என் ஃப்ரெண்டு கமலா கல்யாணமான உடனேயே புருஷனோடு சந்தோஷமா டெல்லிக்கு போப்பாரா.
உன் வேதனை எனக்கு புரியுது ராதா. மாப்பிள்ளையா வரவனுக்கு மானம் மரியாதை உண்டுங்கிறத மறந்து தங்க அதிகாரத்துக்கு கட்டுப்பட வேண்டிய அடிமை நினைக்கிறாங்களே இவங்க, அதுதான் எனக்கு புரியல.
அம்மாவுக்கு என் மேல அனுதாபம் இருக்கு, ஆனா பாட்டியோட அட்டகாசத்துக்கு அடங்கி போயிடுறாங்களே. வாழ்ந்து முடிச்சவங்களுக்கு வாழ வேண்டியவங்க வேதனை தெரியலையே. நானா ஓடி போய் அவர் கால்ல விழுந்து குடும்பம் நடத்தலான்னா இவங்க பேசின பேச்சுக்கு என் புகுந்த வீட்டுல என்ன மருமகளா மதிப்பாங்களா, இல்ல விரோதியா நினைச்சு வெறுப்பாங்களான்னு எனக்கு புரியலையே. வண்டியில மாட்டை பூட்டிட்டு சக்கரத்தை மட்டும் கழட்டிட்டாங்களே. ஏன்னா இந்த வண்டி ஓடுமா? இந்த பயணம் நடக்குமா?
எல்லாம் நல்லபடி நடக்கும், நீ நம்பிக்கையோடு. ஏம்மா நீங்க எங்க இருந்தீங்க?
ஆமாப்பா, ஊமையா நின்று என் மகளுடைய வேதனையத்தான் என்னால பார்க்க முடியுதே தவிர அவளுக்கு ஆறுதலா எந்த உதவியுமே என்னால செய்ய முடியலப்பா. அம்மாவா வாச்ச பெருமையத்தான் என்னால காப்பாற்ற முடியாட்டாலும் அவளுக்கு அண்ணனா பிறந்த நீயாவது உன் கடமையை செய்யப்பா, உன் தங்கச்சியை வாழ வையப்பா.
ஏன் கவலையா இருக்கீங்க?
உனக்கு தெரியாத லதா, என் தங்கச்சி ராதா தான் விரும்புற ஏழைய கல்யாணம் பண்ணி வச்சாங்க. புருஷன் தான் வீட்டுக்கு கூப்பிட்டப்ப அனுப்ப மாட்டேன் தடுத்து நிறுத்திட்டாங்க. தேரையும் கொடுத்து நாக்கியும் அறுத்தா இது நியாயமா?
இது என்ன சங்கர், தன் வீட்டு பொண்ணு தவிக்கிறானா அந்த துன்பம் இவங்களுக்கும் தானே. அந்த அளவுக்கு பணமா அந்தஸ்தும் பாசத்தை கெடுத்துருமா?
இதுக்கு நான் ஒரு வழி பண்ணணும். இல்லைன்னா பாவம் ராதாவுக்கு வாழ்க்கையே கிடைக்காது.
உங்க பாட்டியோட அதிகாரத்தை அடக்கி அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டினா தான் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
என்ன ஐடியா?
அநியாயத்தை எதிர்த்து போர், அக்கிரமத்தை எதிர்த்து போர், பணத்திமிர எதிர்த்து போர்.
பரமேஸ்வரி பணத்திமிர் பிடிச்சவோன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, அவ வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களை அவ ஆட்டி படைக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்க கம்பெனிக்கு நம்ம டூல்ஸ் சப்ளை பண்றோம். இந்த சம்பந்தத்தை தவிர வேற எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஏன்பா சம்பந்தம் இல்ல? சங்கர் நம்மளுக்கு ரொம்ப இதுவா இருக்கும்போது அவங்களுக்கும் நம்மளுக்கும் நேச்சுரலா ரிலேஷன்ஷிப் வந்துடுது இல்லப்பா.
ஓஹோ, சங்கர் நம்மளுக்கு ரொம்ப இது இல்ல, நீ அப்படி சுத்தி வளைச்சு வர. ஆனா பரமேஸ்வரிய நினைச்சா எனக்கு பயமா இருக்குதுமா.
ஆனா இன்னொரு பயந்துக்கிற கவர்னர் எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
மண்ணடியில என் மாமா மண்ணா இருக்கிறான். அவனை இட்டாந்தன்னா சும்மா ரிக்ஷா வளைச்சுன்னு போற மாதிரியே கையை வளைச்சுன்னு போய் டுபாக்கூர் பண்ணிக்குவான்.
Daddy, what's the meaning of டுபாக்கூர்?
டுபாக்கூர்னா இத்தனை வயசாச்சு எனக்கு தெரியலையே. சின்ன பொண்ணு, டுபாக்கூர்னா என்ன அர்த்தம்?
ஜால் ஜாப்.
டுபாக்கூர் மீன்ஸ் ஜால் ஜாப்.
அடமா இது என்ன கண்டுக்கணே கவச்சிட ருக்குறா பாரு. அவளை இட்டுன்னு வந்தான்னா சும்மா வீட்டை நாஸ்தி பண்ணிக்குவான், நாஸ்தி. முதலாளி செங்காங்களை அங்க முத்துக்கிறா பாரு.
எனக்கு என்ன தெரியும்?
பாக்குறதுக்கு அவ கைதுதான் முதலாளியா. அவ கையில எவனாலும் ஆம்பளை கடிச்சுக்கணும் சும்மா சில்பம் பண்ணிக்குவா, சில்பம்.
Daddy, சில்பம் என்ன?
எந்த ஊர் பாஷன்னே தெரியலையே. சில்பான்னா என்ன?
அட என்ன முதலாளி நீ சில்பம்னா? சில்பம்.
சில்பா மீன்ஸ் சில்பா.
சில்பம் சில்பம். அப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சின்ன பொண்ணு இருக்கா, நாங்க சமாளிச்சுட்டு வந்துடுறோம்.
தேங்காய் தேங்காய் உடைக்கிற மாதிரி தலையில உடைச்சுக்கின்னு வந்துடுறோம்.
ஐயோ, ஒண்ணு போய் ஒண்ணு வந்து அவங்க ஏதாவது போலீஸுக்கு போன் பண்ணாக்கா என்னுடைய ரெஸ்பெக்ட் என்ன ஆவறது?
இன்னும் பெரிய போலீஸ், போலீஸுக்கு போன் பண்ணி போன கீழே வைக்கிறதுக்குள்ளார பிளேடு பேசும்.
பிளேடு பேசுமா? ஷேவு தானே பண்ணோம்.
ஆடா முழுசா வந்தா முகத்துல பேசும், உடச்சுக்கினா வயித்துல பேசும்.
ஐயோ, மொத்தத்துல நீங்க பொம்பளைங்கன்றதை உங்களுக்கு நான் கவனப்படுத்துறேன்.
அப்பா வீட்டை மாத்திரம் இல்ல, இன்னைக்கு நாட்டையே காப்பாத்துறது பொம்பளைங்க தானப்பா.
Correct doctor, correct. நான் பெற்ற மகனே, பொறுத்தது போதும், பொங்கி எழு, சென்று வா வென்று வா.
நன்றி தந்தையே, நன்றி. நாங்கள் சென்று வெறு
ரெண்டு ஜீரோ.
செய்யோ இங்கள் சின்ன பொண்ணு.
முதலாளி.